Hi hello, welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி நம்ம தக்ஷி சமையலில் நம்ம மணத்தக்காளி கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் செய்கிறதுக்கு வந்து நான் வந்து இப்போது உளுந்து, கடலப்பருப்பு, தேங்காய், சீரகம், கடுகு, ஒரே ஒரு வெங்காயம், 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மணத்தக்காளி கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். 1 or 2 times கூட வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப லீஃப் வந்து பெருசு பெருசாக இருக்குது இல்லையா, அதனால் அது அப்படியே போட்டாலும் வேகாது. அதுவும் இல்லாமல் சாப்பிடும்போது ரொம்ப அந்த இலை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை குட்டி குட்டி ஸ்லைஸ் பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த கீரை எடுத்துட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ குட்டி குட்டி பீஸாக வந்து லீஃப் கட் ஆகிடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் சீக்கிரமாக குக் ஆகிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்படி இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஆனியன் போதுமானதான். ஏன்னா இப்போ கீரை பார்க்குறதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்த உடனே ரொம்ப ஒரு கப்பு கூட வராது, அந்த அளவுக்கு ரொம்ப சுருங்கி போயிடும். அதனால் ஒரே ஒரு ஆனியன் மட்டும் போதும். இதை நல்லா தோல் எடுத்துட்டு இதை நான் குட்டி குட்டிஸாக கட் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் மணத்தக்காளி பிடிக்கும்னு தெரியாது. ஆனால் மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா அந்த குடல் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுன்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். இன்கேஸ் வயிறு வலி வந்தால் கூட இந்த கீரை சாப்பிட்டா நல்லாயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் வந்து ஏன் போடுறேன்னா லைட்டாக வந்து அந்த கீரையில் கசப்புத்தன்மைன்னு கொஞ்சம் இருக்கும். ஸோ அது போகிறதுக்காக தான் நான் தேங்காய் துருவி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு கடைசியில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டாச்சு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து சீரகம். சீரகம் வந்து எல்லாத்துக்குமே எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது தான். சீரகம் அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது ரெண்டுமே அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய போட்டாலும் நல்லாயிருக்கு, அதில் ஆஃப் ஆஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அது லைட்டாக நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன்ல, அதை வந்து அப்படியேவும் போடலாம். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேன்.
இப்போ நல்லா கிள்ளி போட்டாச்சு. இப்போ அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு தேவையான அளவு இருந்தால் போதும். இப்போ கடுகு, சீரகம், பருப்பு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் எடுத்தாச்சு. எடுத்து அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். லைட்டாக ஒரு கலர் கோல்டன் கலர் லைட்டாக வந்தால் போதும். ரொம்ப டார்க் ஆகணுன்ற அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வறுப்பட்டால் போதும். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரையை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை பார்த்திங்கன்னா அந்த கடாய் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது ஹீட் ஆக ஆக அப்படியே சுருங்கிடும். இப்போ பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் அந்த கீரை பொரியலே நம்மளுக்கு வரும். இப்போ இது வந்து இது வேகிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டால் போதும். அதே மாதிரி கீரை பொரியல் இப்போ நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய போடக்கூடாது. ஆக்சுவலி அது வந்து சீக்கிரமாக அந்த லீஃப் எல்லாமே சுருங்கிடும். அதனால் நம்ம தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இன்கேஸ் தேவைப்பட்டால் அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை இதெல்லாம் கீரை எல்லாம் ஆயில் கூட நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இதை செய்யறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். 5 or 7 minutes இது நல்லா குக் ஆகிடுச்சுன்னாவே நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கீரை வந்து ஒரு ஒரு இதில் இருக்கும், அந்த தண்டு பொறுத்து இருக்கும். இப்போ வந்து இது வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. அந்த கீரை லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த தண்ணி லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ கலரி விட்டுட்டே இருக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ எடுத்து எடுத்து கலரி விடணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கணும், நல்லா வேகணும். ஸோ நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு இல்லை 1 மினிட்ஸ்க்கு அப்பப்போ நம்ம எடுத்து எடுத்து கலரிட்டே இருக்கணும். இல்லைனா அந்த தண்ணி சீக்கிரமாக ட்ரை ஆயிடுச்சுன்னா கீரை வந்து கரிஞ்சிடும். அதனால் அப்பப்போ லைட்டாக வணக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கட் பண்ணியிருந்த அந்த தண்டு இருக்கும் இல்லைங்களா அந்த கீரையில். ஸோ அதை அப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னாவே நம்மள சாஃப்டாக போச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா வேகலன்னு அர்த்தம். எனக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் திரும்பி இதை ஒரு வாட்டி கலரி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். கையை வச்சுட்டு சும்மா இரு சந்தோ, எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்க, அது வேகிறதுக்கு விட ப்ளீஸ். பாருங்கள், நான் வீடியோ போட்டாலே பிடிக்க மாட்டேங்குது. சும்மா ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கா. க்ளோஸ் பண்ணு. இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. கீரையும் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு.
ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆகணும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. ஃபுல்லாக ட்ரை, தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆனதுக்கு அப்புறமா கடைசியில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம், துருவின தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படி இல்லை 1 மினிட்க்கு அப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இது போதும். இது வந்து கீரைக்கெல்லாம் எனக்கு இந்த மாதிரி துருவின தேங்காய் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால எடுத்து வாயில் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இது நல்லா லைட்டாக 2 மினிட்ஸ்க்கு அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை, நல்லா அழகாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். வில்லேஜ்லலாம் கண்டிப்பாக கிடைக்கும், கடைங்களே இப்போக்கெல்லாம் கிடைக்கும் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும். சூப்பராக சுவையான டேஸ்ட்டோட கசப்பு தன்மை இல்லாமல் மணத்தக்காளி கீரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.